Yamini. Yamini என்ற சொல் இரவை குறிக்கும். யாமினியை முழுமையாக புரிந்து கொள்ளணும்னா நாம் முதல்ல தனிமையை புரிஞ்சுக்கணும். உங்களை எவ்வளோ பேரால் தனிமையை அதோடைய முழு வீரியத்தில் நடுக்கம் இல்லாமல் புன்னகையோடு எதிர்கொள்ள முடியும்? யாமினியால் முடியும். நீங்கள் ஒரு பியோர் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களாலே முடியும். பிற மனிதர்கள் கூட அதிகமாக பழகிறதுல ஈடுபாடு இல்லாமல் தனியாக இருக்கணும்னு விரும்புகிறவங்கள ஏன் இந்த உலகம் புரிஞ்சுக்கிறதே இல்லை? இந்த இயற்கை அவங்கள அவங்களாவே ஏற்றுக்கொள்ளும் போது ஏன் சக மனிதர்கள் மட்டும் அவங்கள ஏற்றுக்கொள்ள மறுத்துக்கிட்டே இருக்காங்க? மற்றவர்கள்கிட்ட வித்தியாசப்பட்டு நிற்கிறவங்களுக்கு இந்த உலகம் ஏன் தொடர்ந்து பைத்தியக்கார பட்டம் கட்டிகிட்டே இருக்கு? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகத்திலையும் யாமினி என்ற ஒரு இளம் பெண் அவளுடைய சிறு வயதிலிருந்தே மனிதர்களை விடையும் தனிமை அதிகமாக நேசிக்கிறாள். தனிமை அதிகமாக நேசிக்கிறதாலே இரவையும் இரவின் கருமையையும் கரிய வானத்தையும் நட்சத்திரங்களையும் மௌனத்தையும் நேசிக்கிறாள். ஒரு ஆண்கிட்ட ஏற்படக்கூடிய காதல் மேலே அவளுக்கு எந்த விதமான மோகம் கிடையாது. அதற்கு பதிலாக அவள் இலக்கியத்தை தான் காதலிக்கிறாள். யாமினியோட இந்த ஏகாந்த நிலையை அவளுடைய குடும்பத்தாரால் புரிஞ்சிக்க முடியல. இது பிற்பாடு அவளுக்கு எப்பேற்பட்ட மனவேதனைகளையும் உளவியல் ரீதியான வலிகளையும் பேரழிவையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்மளோட மனதை உலுக்கி போடும் விதத்தில் சொல்லியிருக்கிற கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம். இந்த குறுநாவலுடைய முதல் பதிப்பு ஜனவரி 1974ஆம் ஆண்டு வெளியானது. காலச்சுவடு பதிப்பகத்துடைய முதல் பதிப்பு டிசம்பர் 2010லையும் ஏழாம் பதிப்பு அக்டோபர் 2023லையும் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகம் ஒரு ரேர் ஜெம்னு தான் சொல்லணும். இதை வாசிக்கும்போது ரொம்பவுமே ஒரிஜினல் ஒர்க் ஆஃப் ஆர்ட்டாகவும் ஒரு deep psychological study of the human மைண்டாகவும் எனக்கு இது பட்டது. மகத்தான ஓவியங்களுக்கே உரிய ஒரு வகையான ரகசியத்தன்மை இந்த கதைக்கு இருக்கிறதா எனக்கு தோணுச்சு. இனியும் அதிகப்படியான வாசகர்களால் படிக்கப்பட்டு பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு படைப்பு இது அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த புத்தகம் 1996ஆம் ஆண்டு யாமினிங்கிற பெயரில் ஆங்கிலத்தில் வசந்த சூர்யா அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு மேக்மிலன் இந்தியா லிமிடெட் இதை பப்ளிஷ் பண்ணாங்க. நான் வாசித்தது இதோடைய ஒரிஜினல் தமிழ் வெர்ஷன் தான். இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய இரவுச் சுடர் என்ற குறுநாவலை பற்றி.
சாரநாதன் பெருந்தேவி தம்பதியினருக்கு பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாமே இறந்து போய் பிறக்குது. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை உயிரோடு பிறக்குது. இரவின் நிறமான கருமை தான் அந்த குழந்தையின் நிறம். Yamini என்று அவளுக்கு பெயர் சூட்டப்படுது. Yamini வளர்ந்துட்டு வரா. குழந்தை பருவத்திலிருந்து சிறுமி பருவத்தை அடையிறா. இந்த கட்டத்தில் அவகிட்ட சில மாறுதல்களை அவளுடைய பெற்றோர்கள் கவனிக்கிறாங்க. Yamini பிற மனிதர்கள் கூட பழகிறது ரொம்ப குறைஞ்சிருது. அவளுடைய அம்மா சோறு ஊட்ட வரும்போது கூட நானே சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுவா. தனி அறையிலேயே படுத்துக்கொள்ள ஆரம்பிக்கிறா. இப்படி அந்த சிறு வயதிலேயே அவளுக்குள்ள ஒரு சுதந்திரத்தன்மை வளர்ந்துக்கிட்டே வருது. கண்ணே, ராசாத்தி, செல்லமே, முத்தே, கண்மணியே இப்படிலாம் செல்லம் கொஞ்சம் கூப்பிடுறது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அது அவளுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, என்னை இப்படிலாம் கூப்பிடாதீங்க, எனக்கு அது பிடிக்கிறதே இல்லை, என்னை யாமினினே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவா. அவளுக்கு 10 வயது இருக்கும்போது ஒரு நள்ளிரவு வேளை பெருந்தேவி திடீர்னு கண் முழிச்சு பார்க்குறாங்க. பக்கத்தில் படுக்கையில் Yamini இல்லை. ஜன்னல் ஓரமாக நின்றுட்டு ஜன்னல் கம்பிகளை பிடித்தபடி இரவு வானத்தையே பார்த்துட்டு இருக்கா. என்னன்னு கேட்டதுக்கு ஒரே துர்சொப்பனங்களாக வந்துட்டு இருந்ததால் பயந்து போய் கண் முழிச்சிட்டு தான் சொல்கிறான். அப்போ அவளுடைய அப்பா, இப்படி இருட்டை பார்த்து நின்றுட்டு இருக்காத, பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே Yamini சிரிச்சிட்டே சொல்கிறா, இல்லைப்பா, எனக்கு இருட்டை பார்த்தா பயமாகவே இல்லை, எனக்கு இருட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஜன்னல் கம்பிகள் வழியாக இருட்டை அண்ணாந்து பார்க்குறா. இந்த இடத்த சூடாமணி அவர்கள் அவ்வளவு கவித்துவமாக வர்ணிச்சிருக்காங்க. கங்குலின் எழிலை ஏந்தி கொள்ள தன் முகத்தை ஒரு கிண்ண மாதிரி அவள் உயர்த்துறா. அந்த இரவும் அதற்கேற்ற மாதிரி அவ கூட அவ்வளோ அழகாக நட்பு கொண்டாடுது. அவளை ஒரு யாழ் மாதிரி அந்த இரவு மீட்டுது. அவள் இசையாக பீரிடுகிறாள் அப்படின்னு இதில் எழுதியிருக்காங்க. இப்படி அந்த சிறுமி இரவுங்கிற அந்த வினோத உலகத்தோட உணர்ற ஆழமான பந்தத்தை சூடாமணி அவர்கள் அவ்வளோ அற்புதமாக அதில் சித்தரிச்சிருக்காங்க. Yamini பெரியோளானதுக்கு பிற்பாடும் கூட அவளுக்கு நெருங்கிய தோழிகள்னு யாரும் இல்லை. அப்படி நெருக்கமாக தோழமை கொண்டாடுறதுல அவளுக்கு பெரிய ஈடுபாடும் கிடையாது. ஒரு முறை அவளுக்கு தெரிந்த சில பெண்கள் அடுத்த நாளைக்கு திரைப்படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி யாமினியை கூப்பிட வராங்க. அந்த நேரத்தில் அவளால் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியல. ஆனால் போகிற நாள் அன்னைக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி அவங்க கூட போகாமல் வீட்டிலே படுத்துருவா. இப்படி நேச்சுரலாகவே அவ ஒரு ரெக்ளூஸாக இருக்கா. யாமினிக்கு மற்றவங்க அவளை தொடர்றதையும் இவ பிறரை தொடர்றதையும் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது அவளுடைய அகத்தூய்மையை மாசுபடுத்துறதா அவளுக்கு ஒரு உணர்வு இருக்குது. இதனாலேயே சிறு வயதிலிருந்தே அவளுக்கு திருமணம் மேலே ஒரு அருவருப்பு இருந்துட்டு வருது. தான் ஒரு பரிசுத்தமான கன்னி, அந்த கன்னிமை தன்மையை தக்க வச்சுக்கிறது மூலமாக தான் தன்னுடைய அகத்தூய்மையை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அவளுக்கு இருக்குது. இது ரொம்ப இயற்கையாகவே அவளுக்கு அமைந்த ஒரு மனநிலை. அதற்கேற்ற மாதிரியே அவள் தனிமையை ரொம்ப ரசிக்கிறவளாக இருக்கா. தனிமையின் சின்னங்களான இரவையும் கவிதைகளையும் அவள் ரொம்ப நேசிக்கிறா. இப்படி இருக்கிறதாலேயே அவளுடைய குடும்பத்தாருடைய பார்வைக்கு Yamini ஒரு அனாமலியா, ஒரு அவுட்காஸ்டாக தெரிகிறா. அவளை அவளுடைய வாழ்க்கையை அமைதியாக சுதந்திரமாக வாழ விடாமல் அவளை சுற்றி இருக்கும் மனிதர்கள் அவங்களுடைய நம்பிக்கைகளையும் விருப்பங்களையும் அவள் மேலே திணிக்கிறாங்க. Yamini எவ்வளையோ சொல்லியும் கேட்காம அவளுடைய கடுமையான எதிர்ப்புகளை மீறி அவளுடைய பெற்றோர்கள் அவளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இதற்கு பிற்பாடு யாமினியுடைய மனநிலை அகல பாதாளத்தை நோக்கி உருண்டு ஓடுது.
இப்படி ஒருவரை வலுக்கட்டாயமாக அவங்களுடைய இயல்பு நிலையிலிருந்து வேரோட பிடுங்கி அகற்றுனா அது எவ்வளோ பெரிய விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக நமக்கு சொல்லியிருக்க கதை தான் இரவுச் சுடர். இதில் யாமினியை ஓரளவேனும் புரிஞ்சுக்கிறவர் யாருன்னா அவளுடைய அப்பா சாரநாதன் மட்டும்தான். ஒரு இரவு நேரத்தில் யாமினி தனக்கு இருக்கிற ஒரு ஆசையை பற்றி அவளுடைய அப்பா கிட்ட சொல்கிறா. இந்த உலகம் முழுக்க சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குப்பா. அதாவது இந்த பூமி மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி சந்திரன், அதையும் தாண்டி மற்ற கிரகங்கள், மற்ற உலகங்கள், இப்படி இந்த பிரபஞ்சத்தோடைய மூலமுடுக்கு விடாமல் பிரயாணம் செஞ்சுட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். இதை கேட்டோன்னா சாரநாதனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிரும். எவ்வளோ வினோதமான ஆசைகள்லாம் இந்த பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாரு. யாமினி தனக்கு திருமணம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட கதறி அழும்போது அவளுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு சாரநாதன் ஓரளவுக்கு அவளை ஆதரிக்கவும் செய்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் பெருந்தேவியோட தீவிரமான நிலைப்பாடுக்கு எதிராக அவர் பெருசாக எதையும் பேசாமல் மௌனமாகவே இருந்துடுறாரு. இதுவே பிற்பாடு அவருக்கு ஒரு பெரிய குற்ற உணர்வை ஏற்படுத்துது. சாரநாதன் ஒரு தந்தைங்கிற நிலையில அவருடைய மகளான யாமினி மேலே வச்சிருக்கிற பாசத்தை இதில் சூடாமணி அவர்கள் அவ்வளோ உருக்கமாகவும் ரொம்ப டச்சிங்காகவும் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. இந்த கதையில மற்றொரு முக்கியமான கதாபாத்திரம் யாமினியோடைய மகள் கீதா. பெருந்தேவி தன்னை நெருங்கி அன்பு செலுத்தி கட்டி அணைப்பதற்கும் ஒரு தாயுடைய பாசத்தை பரிமாறுவதற்கும் யாமினி என்றைக்குமே அனுமதிச்சது கிடையாது. இதனாலேயே அந்த தேக்கிய அன்பையெல்லாம் பெருந்தேவி கீதா மேலே பொழியிறாங்க. இவளேனும் யாமினி மாதிரி ஒரு கரிய ரகசியமாக இல்லாமல் உலகத்தோட பொருந்தி போகிற ஒரு பெண்ணாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதற்கேற்ற மாதிரி கீதாவும் ரொம்ப பாசமான குழந்தையை தான் வளர்றா. இந்த கதையோடைய ஒரு பகுதியில் பெருந்தேவி கீதாவோட தோற்றத்தை அப்படியே உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. இந்த சமயத்தில் இவ ஒரு வெண்ணிற நைலக்ஸ் சேலையை கட்டியிருக்கா. அவங்க தோட்டத்தில் பூத்த குண்டுமல்லி பூக்களை அவளுடைய கூந்தலில் சூடியிருக்கா. காதுகள்லையும் கழுத்துலையும் பளிச்சிடும் வெண்முத்துகளை அணிஞ்சிருக்கா. கீதாவுடைய உடலே யாமினி மாதிரி இல்லாமல் வெள்ளை பரவிய சிவப்பு நிறத்தில் இருக்கு. இதை பார்க்கும்போது பெருந்தேவி யாமினியையும் கீதாவையும் ஒப்பிடுறாங்க. யாமினியை இரவாகவும் இருளாகவும் கருமையாகவும், அதே நேரத்தில் கீதாவை பகலாகவும் வெளிச்சமாகவும் வெண்ணிறமாகவும் அவங்க கற்பனை செஞ்சு பார்க்குறாங்க. இருண்ட வானத்தில் வெள்ளி முளைத்தது மாதிரி யாமினி கிட்டிருந்து கீதா வந்திருக்கிறது அவங்களுக்கு தோணுது. ஆனால் கீதாவுடைய இந்த வெளிச்சமும் சில நாட்களாக பெருந்தேவிக்கு ஒரு விதமான பயத்தை உண்டாக்கிட்டு வருது. அதுக்கு ஒரு காரணமும் உண்டு. கீதா தன்னுடைய 20வது வயதை நெருங்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் சில காலமாகவே அவளுக்கு தெய்வ பித்து அதிகப்படியாக ஆயிட்டதா பெருந்தேவி நினைக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு முன்பு கீதா தன்னுடைய தோழி மீனாவுடனும் வேறு சில பயணிகளுடனும் இணைந்து பத்ரிநாத் யாத்திரைக்கு போயிட்டு வரா. திரும்பி வந்ததுலேருந்தே தெய்வங்கள், கோவில்கள், புண்ணிய யாத்திரைகள், யோகிகள் இப்படியே பேசிட்டு இருக்கா. நீண்ட நேரம் பூஜை அறையிலையும் பஜன்கள் கேட்பதிலையும் செலவிடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது எங்கே இவளும் உலகத்தோட பொருந்தாம இவங்களை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் பெருந்தேவிக்கு உண்டாகுது.
கீதாவுடைய இந்த வெண்மை நிறம் உலக வாழ்வை துறந்து ஆன்மீகத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஒரு சின்னமாக இருக்குமோ அப்படின்னு அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. எப்பெல்லாம் கீதா ரொம்ப ஆசையோடு பெருந்தேவியை கட்டி அணைத்து முத்தமிடுறாளோ அப்பெல்லாம் அவங்க மெய் சிலிர்த்து போகிறாங்க. அதே எப்பெல்லாம் அவ கடவுளை பற்றியும் பக்தியை பற்றியும் பேசுகிறாளோ அப்பெல்லாம் பெருந்தேவியோடைய உள்ளம் சுக்குநூறாக உடையுது. இப்படி உணர்ச்சிகளோட ரெண்டு எல்லைகளுக்கும் நடுவில் ஊஞ்சலாடி தத்தளிச்சிட்டு இருக்கிற பெருந்தேவியோடைய மனநிலையை இதில் சூடாமணி அவர்கள் அவ்வளோ ஆழமாக பதிவு செஞ்சுருக்காங்க. Yamini வெறும் இருட்டு கிடையாது. அந்த இருளுக்குள்ள ஒரு புனிதம் இருக்கு, ஒரு தூய்மை இருக்கு. இதனாலே அவள் சோதிமய இருள், அவள் இரவு. Yamini இரவு சுடர். தீ ஏன் சுடுது? ஏன்னா அது தீயின் நியதி. சுடுதல்ங்கிறது அதன் இருப்பிலேயே உறைந்திருக்கும் தன்மை, அவ்வளவுதான். தீயை ஆற்ற முடியாது. ஆற்ற விரும்பி அதன் மீது தண்ணீரை கொட்டுனா அது ஆறாது, அணைந்து தான் போகும். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் உறைந்திருக்கிற ஒரு தன்மை இருக்குது. அது அதோடைய இயல்பிலேயே விடுறது தானே அழகு. அவங்க அவங்கள அவங்களுடைய வாழ்க்கையை வாழ விடுறது தானே நியாயம். இதுதான் சூடாமணி அவர்களுடைய இரவு சுடர் என்ற இந்த மகத்தான குறுநாவலும் நமக்கு எடுத்துரைக்குது. இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.